அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் நேற்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா maha deepam ஏற்றப்பட்டதுங்க. மகா தீபத்தினுடைய தரிசனத்தைக்கான லட்சோப லட்ச பக்தர்கள் வந்து நேற்று மாலை அண்ணாமலை கோ கோவிலில் வந்து திரண்டிருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பக்தர்கள், லட்ச பக்தர்கள் வந்து அந்த தீபத்தை, மகா தீப தரிசனத்தை வந்து மேற்கொண்டிருக்கார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட பதினோரு நாட்களுக்கு இந்த தீபம் வந்து ஜோதி குளிர்விட்டு எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்களினுடைய தரிசனத்திற்காக பதினோரு நாட்கள் இந்த தீபம் வந்து அணையாமல் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது இரண்டாவது நாளான இன்றைய நேரத்தில், அதாவது தீபம் ஏற்றிய சரியாக இருபது மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் ஒரு அற்புதமான காட்சி தென்பட்டிருக்குங்க. அதாவது சிவபெருமான் அவர்கள் வந்து வானத்தில் வந்து லிங்கம் லிங்கம் சொரூபமாக பக்தர்களுக்கு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ வந்து தற்போது வெளியாகியிருக்கு. இது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் பெரும் அளவு வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை அப்படின்னு திருவண்ணாமலை அப்படிங்கிறது வந்து அக்னிஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக பார்க்கப்படுவது அப்படின்னா அது தீப கார்த்திகை விழா அப்படின்னு சொல்லலாம். தீப கார்த்திகை, கார்த்திகை மாதம் பிறந்ததும் நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது அப்படிங்கிறது சுவாமி ஐயப்பன். அதை தாண்டி நாம நினைவுக்கு வருவது அப்படிங்கிறது வந்து அண்ணாமலையார் தீப திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த அண்ணாமலையார் கோவிலில் வந்து இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சியில் maha deepam ஏற்றப்படும். அந்த தீபத்தினுடைய தரிசனத்தை காண்பதற்காக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தரிசனத்தை காண்பதற்காக திருவண்ணாமலை நாடி செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த தீப தரிசனம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து ரசித்து தரிசனத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த தரிசனம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில் முக்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தலைமுறையினருக்கே அது வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் தீபம் ஏற்றிய இரண்டாவது நாளான இருபது மணி நேரத்தில் வானத்தில் ஒரு அற்புத காட்சி தென்பட்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த வீடியோ பதிவானது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வரக்கூடிய ஒரு வீடியோ காட்சியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறது தீப திருநாள் ஏற்றப்பட்ட இரண்டாவது நாள், அதாவது தீபம் ஏற்றிய நேரத்தில் இருந்து சரியாக இருபது மணி நேரத்தில் வானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் லிங்க சொரூபத்தில் பார்க்கும் பொழுது காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க. இது வந்து தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் வேகமாக வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக பகிரப்பட்டும் பார்க்கப்பட்டும் வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் பரணி தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வும் பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. அந்த வகையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலின் பின்புறம் இருக்கக்கூடிய மலை மீது maha deepam ஏற்றப்பட்டது. இதில் வந்து முப்பத்தி ஐந்து லட்சம் பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சுவாமி தரிசனத்தை மேற்கொண்டிருக்காங்களாம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த மாதம் நான்காம் தேதி வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் தொடங்குச்சுங்க. இது வந்து தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது திருக்கார்த்திகை தீப விழாவினுடைய பத்தாவது நாளான டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு ஏகன் அநேகனாகவும் அநேகன் ஏகனாகவும் மாறும் தத்துவத்தினை விளக்கக்கூடிய விதமாக அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய சன்னதியில பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. அதனை தொடர்ந்த மாலை ஆறு மணி அளவில் ஐந்து மணி அளவில் பார்த்தோன்னா விநாயகர், முருகன், உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலையார், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் பல்வேறு சிறப்பு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு அண்ணாமலையார் சன்னதி அருகே இருக்கக்கூடிய கொடிமரத்தின் முன்பே தீப தரிசன மண்டபத்தில் தோன்றி பக்தர்களுக்கு காட்சி அளித்து தீப மண்டபத்தில் எழுந்தருளியிருக்காங்க. அதுக்கப்புறமா சரியா ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணி அளவில் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே காட்சியளிக்கும் சிவபெருமானின் பாதி சக்தி என்பதை உணர்த்தும் வகையில் அர்த்தநாரீஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்காரு. அப்போ கோயிலினுடைய கொடிமரத்தின் அருகில் இருக்கக்கூடிய அகண்டத்தில் பருவத ராஜகுலத்தினர் தீபம் ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாக மாலை ஆறு மணி அளவில் கோயிலினுடைய பின்புறத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது அநேகன் ஏகனாக ஜோதி வடிவமாக மாறும் தத்துவத்தை விளக்கக்கூடிய விதமாக maha deepam ஏற்றப்பட்டிருக்குங்க. சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலையின் மீது ஐந்து அடி உயரம் கொண்ட கொப்பரையில் பக்தர்கள் காணிக்கையாக அளித்த நான்காயிரத்து ஐநூறு கிலோ நெய் நிரப்பப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் காடா துணியை திரியாக அமைத்து maha deepam ஏற்றப்பட்டிருக்கு. இந்த மகா தீப தரிசனத்தை முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டுகளித்து தரிசனத்தை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில கிரிவலமும் வந்து சுவாமி தரிசனத்தை மேற்கொண்டிருக்காங்க. தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய maha deepam பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பதினோரு நாட்கள் எரியுமா. பதினோரு நாட்களுக்கு பிறகு மலை மீது இருந்து கொப்பரை அண்ணாமலையார் கோவிலுக்கு இறக்கப்பட்டு கொப்பரையில இருந்து நெய் சேகரிக்கப்பட்டு அதனுடன் பல்வேறு மூலிகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் கலந்து தீபமை தயாரிக்கப்படுதுங்க. அது ஆருத்ரா தரிசனத்தின் போது நடராஜருக்கு நெற்றியில திலகமிட்டு அதுக்கப்புறமா பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுவது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த தீப திருவிழாவில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றதுடன் லட்சக்கணக்கான பக்தர்களும் பங்கேற்று சுவாமி தரிசனத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையை பக்தர்கள் சிவலிங்கமாக கருதி வணங்குறாங்க. பிரபஞ்சம் தோன்றிய காலத்துல இருந்தே இந்த மலையை இருநூற்று அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது அப்படின்னும் ஆய்வாளர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த மலையை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருக்கிறதுனால இந்த மலையையும் மலையை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றி எட்டு சிவலிங்கங்களையும் சுற்றியே கிரிவலம் நாம செய்கிறோம். பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்பு, வளர்பிறை, தேய்பிறை பிரதோஷ நாட்களில் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சூட்சம வடிவில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக ஐதீகமும் இருக்குங்க. திருவண்ணாமலையில சித்தர்கள் பலரின் ஜீவ சமாதிகளும் இருக்கு. அவற்றில் சூட்சம வடிவில் தங்கி தவத்துல ஆழ்ந்தும் இருக்காங்களாம். அண்ணாமலையாரை தரிசித்த சித்தர்கள்ல இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான சித்தர்கள் இங்கு சமாதியானதாக அகத்தியர் ஜீவநாடியிலையும் சொல்லியிருக்காரு. அந்த சித்தர்களை இங்கு தரிசிக்க நிறைய பக்தர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பௌர்ணமி கிரிவலத்தின் போது வந்து குவிஞ்சி அந்த தரிசனத்தை வந்து மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு வந்து ஞானகுருவாக இரு என அண்ணாமலையாரினுடைய அழைப்பாளர் ஞானியாக வாழ்ந்தவர் தான் யோகி குகை நமச்சிவாயர். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை குளத்துல தண்ணீரை திரட்டி குடமாக்கி அதில் வந்து தண்ணீரை எடுத்து சென்று அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்த யோகி பாணிபத்திரசாமி அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக நாம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்வதற்காகவே பல்வேறு சித்தர்கள் வந்து இங்கே தரி அண்ணாமலையாரினுடைய தரிசனத்தை காண்பதற்கும் ரூபமாகவும் சொரூபமா அருவமாகவும் சொரூபமாகவும் வந்து ஒவ்வொரு மாத கிரிவலத்தின் போதும் அண்ணாமலையாரை தரிசனம் மேற்கொண்டு கிரிவலம் சென்று தரிசனம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் மத்தியில் எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, வருடம் ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த மகா தீபத்தின் போது கூட சித்தர்கள் வந்து சொரூபமாகவும் அருவமாகவும் வந்து ஜோதி வடிவில் காட்சி காட்சியளிக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்து செல்வதாகவும் ஐதீகம் இன்றளவும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நாமளும் கிரிவலம் செல்லும் போதும் பல சித்தர்களை வந்து சொரூபமாகவே கண்டிருப்போம். சில சித்தர்களை வந்து நாம அரூபமாக கூட நம்மளுடைய கண்களுக்கு தெரியாத சித்தர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றளவும் கிரிவலம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜோதி வடிவில் காட்சியளிக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் சென் தரிசனத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள், தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையினுடைய அண்ணாமலையாரினுடைய தரிசனம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி அடையக்கூடிய வகையிலையும் அமையப்பெறக்கூடிய ஒரு திருத்தலமாக திருவண்ணாமலை ஸ்ரீ அண்ணா அருணாச்சலேஸ்வரர் கோவில் வந்து அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.